NIA பரிசோதனையின் மூலமாக இந்த SDPI கட்சியினுடைய நிர்வாகிகள் வீடுகளிலிருந்து பல்வேறு தேச விரோத ஆவணங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. SDPI மாநில தலைவர் திரு நெல்லை முபாரக்கின் வீட்டிலும் கூட NIA பரிசோதனை நடத்தப்பட்டிருக்கிறது என்ற தகவலை எல்லாம் சொல்லி உடனடியாக நீங்கள் இவர்களை கைது செய்ய வேண்டும் என்று புகார் மனு கொடுத்தா அந்த காவல் ஆய்வாளர், அசிஸ்டன்ட் கமிஷனர் எல்லாம் சொல்றாங்க, நாங்கள் இந்த புகார் மனுவை எடுத்துக்க முடியாது, FIR போட முடியாதுன்றாங்க. மூளைச்சலவைக்கு உள்ளான அந்த இரண்டு இளைஞர்கள் பெட்ரோல் பாம் தயார் செய்து இரவோடு இரவாக சென்று நெல்லை மேலப்பாளையத்தில் இருக்கிற அந்த திரையரங்கில் பெட்ரோல் பாம் அடிக்கிறார்கள். நல்ல வேளை அங்கே எந்த உயிரிழப்பும் நடக்கவில்லை. காவல்துறையினர் அவர்களை உடனடியாக கைது செய்கிறார்கள், விசாரிக்கிறார்கள். ஆனால் இதற்கு ஊற்றுக்கண்ணாக தமிழகம் என்கிற அமைதி பூங்காவை சீரழித்து இங்கு இருக்கக்கூடிய தேசியவாதிகளை, குறிப்பாக எங்களை போன்ற இஸ்லாமியர்கள் தேசிய சிந்தனையை பேசினால் எங்களை பல வழிகளில் கொலை செய்ய முயற்சிக்கக்கூடிய இந்த பயங்கரவாத அமைப்புகள் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஒரு புகார் மனுவுக்கு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் இது எங்கெங்க முறை? இது எங்கேயாச்சும் நடக்குமா இப்படி? இந்த அநியாயம் தமிழ்நாட்டை தவிர வேற எந்த காவல்துறை செய்யும் நீங்கள் நினைக்கிறீங்க? இவ்வளோ பெரிய அநீதி நடக்குது. இன்றைக்கே கூட பேசிய பிறகு சரி உங்களுக்கு நான் அக்னாலஜ்மெண்ட் தர சொல்கிறேன் அப்படின்னு கமிஷனர் சொல்கிறார், FIR போட சொல்கிறேன்னு சொல்லலை. இதுதான் நிலைமை. அப்போ தமிழக காவல்துறை இந்த மாதிரி பயங்கரவாதிகளை ஆதரித்தால் நாளைக்கு எங்களுடைய சமூகம் பாதிக்கும், எங்களுடைய இஸ்லாமிய இளைஞர்கள் பாதிப்பாங்க, நாளைக்கு ஒட்டுமொத்த சமூகமும் மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்குள்ளாகும். இந்த நவம்பர் 16ஆம் தேதி SDPI என்று சொல்லக்கூடிய பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிற ஒரு கட்சி எக்மூர் காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட இடத்தில் நடத்திய ஒரு பொதுக்கூட்டத்தில் இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் SDPI கட்சியை ஆதரித்து பேசிய தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு வேல்முருகன், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அவர், இந்திய அரசால் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பான பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற PFI அமைப்பை இந்திய தேசிய இராணுவத்தோடு ஒப்பிட்டு இந்த நாட்டின் இராணுவம் எவ்வாறு மக்களை பாதுகாக்கிறதோ, இந்த நாட்டின் இராணுவம் தங்களை அர்ப்பணித்து கொண்டு தேசத்திற்கு எதிராக வரக்கூடிய தீய சக்திகளை எதிர்த்து போராடுகிறதோ, அப்படிப்பட்ட கண்ணியத்திற்குரிய வணங்குதலுக்குரிய ஒரு அற்புதமான நம்முடைய இராணுவத்தை பயங்கரவாதத்தை தொடர்ந்து மேற்கொண்டு இந்திய இறையாண்மைக்கு எதிராக இந்துத்துவ தலைவர்களை படுகொலை செய்து, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளை கொலைவெறி தாக்குதல் நடத்தி பல்வேறு வழக்குகளில் கைது செய்யப்பட்ட SDPI, Popular Front of India என்கிற இந்த பயங்கரவாத அமைப்பும் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கக்கூடிய இவர்களையும் இந்திய இராணுவத்தோடு பகிரங்கமாக வேல்முருகன் பேசுகிறார். இன்றைக்கு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற பயங்கரவாத அமைப்பை பேசுவதன் மூலம் அங்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை தீவிரவாதத்தின் பக்கம் வெளிப்படையாகவே மூளைச்சலவை செய்து உருவாக்குகிறார்கள். மத்திய அரசை எதிர்ப்பதற்கு, கல்லெறிவதற்கு, மத்திய அரசின் மீது கடும் தாக்குதல் தொடுப்பதற்கு இஸ்லாமிய இளைஞர்களை மூளைச்சலவை செய்கிறார்கள். இப்படி மூளைச்சலவை செய்யப்பட்ட இளைஞர்கள்தான் அந்த கூட்டத்திற்கு பிறகு நெல்லை மேலப்பாளையத்தில் இதே SDPI தலைவர் திரு நெல்லை முபாரக் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த வீட்டு அருகில் இருக்கிற இரண்டு இஸ்லாமியர்கள் அமரன் திரைப்படத்தை SDPI எதிர்த்து போராடியது என்பதற்காக, தங்களின் வீரத்தை காட்டுவதற்காக வேல்முருகன் போன்றவர்கள் பயங்கரவாதத்தை ஆதரித்து பேசுவதனால் மூளைச்சலவைக்கு உள்ளான அந்த இரண்டு இளைஞர்கள் பெட்ரோல் பாம் தயார் செய்து இரவோடு இரவாக சென்று நெல்லை மேலப்பாளையத்தில் இருக்கிற அந்த திரையரங்கில் பெட்ரோல் பாம் அடிக்கிறார்கள். நல்ல வேளை அங்கே எந்த உயிரிழப்பும் நடக்கவில்லை. காவல்துறையினர் அவர்களை உடனடியாக கைது செய்கிறார்கள், விசாரிக்கிறார்கள். ஆனால் இதற்கு ஊற்றுக்கண்ணாக தமிழகம் என்கிற அமைதி பூங்காவை சீரழித்து இங்கு இருக்கக்கூடிய தேசியவாதிகளை, குறிப்பாக எங்களை போன்ற இஸ்லாமியர்கள் தேசிய சிந்தனையை பேசினால் எங்களை பல வழிகளில் கொலை செய்ய முயற்சிக்கக்கூடிய இந்த பயங்கரவாத அமைப்புகள் கடந்த காலத்தில் பல்வேறு இந்துத்துவ தலைவர்களை தமிழகத்திலும் கேரளாவிலும் இந்தியா முழுக்க கொன்ற இந்த பயங்கரவாதிகளை ஆதரித்த வேல்முருகனை, இஸ்லாமிய இளைஞர்களை தீவிரவாதத்தின் பக்கம் உருவாக்குகிற SDPIயினுடைய அந்த கட்சியின் தலைவரை காவல்துறை கைது செய்யாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. 16ஆம் தேதி இந்த சம்பவம் நடக்கிறது. நான் அன்றைக்கு மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்காக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அங்கு இருந்தேன். 17ஆம் தேதி தந்தி தொலைக்காட்சியில் இதை பார்த்துவிட்டு என்னுடைய ட்விட்டரில் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழக காவல்துறை தலைவர் அவர்களுக்கும் இது போன்ற பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கக்கூடிய இவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தேன். ஆனால் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. பிறகு 21ஆம் தேதி, 20ஆம் தேதி மகாராஷ்டிரா போலிங் முடிஞ்சிருச்சு. 21ஆம் தேதி அதே எக்மூர் காவல் நிலையத்திற்கு வந்து ஒரு புகார் மனு கொடுத்து இந்த பயங்கரவாதத்தை வெளிப்படையாக ஆதரிக்கிற திரு வேல்முருகனையும் நெல்லை முபாரக்கையும் உடனடியாக காவல்துறை கைது செய்ய வேண்டும். இவர்களுடைய இந்த பேச்சினால் பல இளைஞர்கள் தீவிரவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். NIA பரிசோதனையின் மூலமாக இந்த SDPI கட்சியினுடைய நிர்வாகிகள் வீடுகளிலிருந்து பல்வேறு தேச விரோத ஆவணங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது.
எஸ்டிபிஐ மாநில தலைவர் திரு நெல்லை முபாரக்கின் வீட்டிலும் கூட NIA பரிசோதனை நடத்தப்பட்டிருக்கிறது என்ற தகவலை எல்லாம் சொல்லி உடனடியாக நீங்கள் இவர்களை கைது செய்ய வேண்டும் என்று புகார் மனு கொடுத்தா அந்த காவல் ஆய்வாளர், அசிஸ்டன்ட் கமிஷனர் எல்லாம் சொல்றாங்க, நாங்கள் இந்த புகார் மனுவை எடுத்துக்க முடியாது, எஃப்ஐஆர் போட முடியாதுன்றாங்க. சரி, நீங்கள் எஃப்ஐஆர் போடலனாலும் பரவாயில்லை, நான் புகார் மனு கொடுத்ததற்கு சிஎஸ்ஆர் என்று சொல்லக்கூடிய அந்த மனுவை பெற்றுக்கொண்டேன் என்பதற்கான அக்னாலஜ்மெண்ட் கொடுங்க என்று கேட்டால் அதுக்குமே காவல்துறை உயரதிகாரிகள் சொல்லிவிட்டார்கள், நாங்கள் அதையும் தர முடியாது. அப்போ தமிழக காவல்துறை எப்படி ஒரு சார்பாக நடக்குதுன்னு பாருங்க. ஏன் பேசிய வேல்முருகன் திமுகவுடைய எம்எல்ஏ, அப்ப திமுகவுடைய எம்எல்ஏ பயங்கரவாதத்தை பேசினால் அவரை பாதுகாக்க காவல்துறை முனைகிறதா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. பிறகு ஒரு மணி நேரம் அந்த காவல் நிலையத்தை விட்டு நான் அகல மாட்டேன், நான் புகார் மனு கொடுத்ததற்கு எனக்கு ஏதாவது நீங்கள் தர வேண்டும் ஆதாரத்துக்குன்னு சொன்ன பிறகு ஒரு மணி நேரத்திற்கு பிறகு நான் கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட்ல ரிசீவ்டு காப்பின்னு சொல்லி அந்த காவல் நிலையத்தினுடைய எஸ்ஐ ஒருத்தர் முத்திரை அடித்து சைன் பண்ணி கொடுத்தார். பிறகாவது இவர்கள் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு பார்த்தோம். ஒரு வார காலத்தில் மீண்டும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கலை. அதனால் இன்றைக்கு சென்னை மாநகரத்தினுடைய கமிஷனர் அவர்களை நேரில் சந்தித்து, இன்றைக்கு PFI என்ற பயங்கரவாத அமைப்பை பேசியவர்கள் நீங்கள் நடவடிக்கை எடுக்காவிட்டால் வெளிப்படையாக நாளைக்கு ISIS தீவிரவாத அமைப்பை ஆதரித்து பேசக்கூடிய சூழலை இந்த SDPI கட்சியும் இங்கே இருக்கிற வேல்முருகன் போன்றவர்களும் உருவாக்குவார்கள். அதனால் பாதிக்கப்பட போவது அப்பாவி இஸ்லாமிய பெருமக்கள், அப்பாவி இஸ்லாமிய இளைஞர்கள். அப்ப இஸ்லாமிய இளைஞர்கள் தொடர்ந்து தீவிரவாதிகளாக ஆகுகிறார்கள் என்றால் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகம் இஸ்லாமிய பயங்கரவாதம், இஸ்லாமிய தீவிரவாதம் என்ற சொல்லை சுமக்கிறது என்றால், இந்த பழிச்சொல்லை இனிமேல் சுமக்கக்கூடாது என்றால் தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக இந்த புகார் மனுவின் மீது நடவடிக்கை எடுக்கணும். கமிஷனர்களிடத்திலும் கொடுத்தோம். ஆனால் கமிஷனர் அவர்களும் இதற்கு நடவடிக்கை எடுப்போம் என்கிற பதிலை சொல்லவில்லை, பார்ப்போம் என்ற பதிலைத்தான் சொல்லுகிறார். அப்ப தமிழக காவல்துறை இப்படி நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் வேறு வழி இல்லை, நாங்கள் நீதிமன்றத்திற்காவது செல்ல வேண்டும் என்ற நிர்பந்தத்தை தமிழக முதல்வர் உருவாக்குகிறார் என்பது வெளிப்படையாக நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். இங்கு காவல்துறை என்பது பயங்கரவாதத்தை திமுகவினரோ அல்லது திமுக ஆதரிக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புக்குள்ள பேசினால் அதை ஆதரிக்கிறார்கள். வெளிப்படையாகவே திமுகவை ஆதரிக்கிற திரு ஜவாஹிருல்லா எம்எல்ஏவாக இருக்கிறார். அந்த கட்சியை சார்ந்த யாக்கூப் என்று சொல்லக்கூடியவர் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தேசிய செயலாளர் திரு ஹெச் ராஜா அவர்களை கொலை செய்வேன் என்று பகிரங்கமாக பேசுகிறார். 2 மணி நேரம் காவல்துறை பாதுகாப்பை விளக்கிக்குங்க, நாங்கள் என்ன பண்ணுவோம் என்று சொல்லுகிறார். காவல்துறை அதுக்கும் நடவடிக்கை எடுக்கல. பயங்கரவாத தடை செய்யப்பட்ட அமைப்பை ஆதரித்து பேசுகிறார்கள், அதற்கும் நடவடிக்கை எடுக்கல. இஸ்லாமிய இளைஞர்கள் அதனால் வெளிப்படையாக மூளைச்சலவைக்கு உள்ளாகிறார்கள், அதற்கும் ஆளாகலன்னா அப்ப நாளைக்கு பெட்ரோல் குண்டு இங்கு வெடிப்பதோடு கோயம்புத்தூர்ல ஒரு கார் குண்டு வெடிப்பு, மனித வெடிகுண்டு வெடிப்பது போன்று தமிழகம் எங்கும் இஸ்லாமிய இளைஞர்கள் பயங்கரவாதத்தில் ஈடுபடுவார்களே ஆனால் அதுக்கு முழுக்க முழுக்க தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள்தான் பொறுப்பு என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். வெளிப்படையான ஆதாரங்களின் அடிப்படையில் காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். கமிஷனர்கிட்டே நீதி கிடைக்கலன்னா அடுத்த ஒரு வாரத்திற்கு பிறகு நீதிமன்றத்தை அணுகுவோம். அதே மாதிரி சட்டமன்றத்துடைய சபாநாயகர் திரு அப்பாவு அவர்களிடத்திலும் ஒரு எம்எல்ஏ பயங்கரவாத அமைப்பை ஆதரித்து பேசுகிறார், இவர் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பதற்கு தகுதியற்றவர் என்கிற புகார் மனுவை சபாநாயகரிடத்திலும் நாங்கள் கொடுப்போம். நீதியின் அடிப்படையில் தமிழகம் செயல்படுகிறதா அல்லது அநீதிக்கு ஆதரவாக தமிழகம் இருக்கிறதா என்பதை தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் தங்களுடைய நடவடிக்கையின் மூலம் சொல்ல வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ஐயா, இப்போ காவல் நிலையத்தில் நீங்க புகார் கொடுத்துருக்கீங்க, ஆனா எடுக்கலனாக்கா அடுத்தபடியா வந்து ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து போகலாம் இல்லையா? அது நார்மலா விஷயம் எல்லாருமே பண்ணக்கூடியது. நீங்களும் பண்ணிருக்கலாம்ல. அதுக்கு எதுக்கு நீங்க இந்த அளவுக்கு போராடி இது பண்ணிருக்கலாமே?
நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் கொடுப்பதை விட நேரடியாக கம்ப்ளைண்ட் கொடுப்பது தான் மிக முக்கியமானது. நாங்கள் நேரடியாக போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம்.
நீங்க எடுக்கலன்னா
காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஒரு புகார் மனுவுக்கு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் இது எங்கெங்க முறை? இது எங்கேயாச்சும் நடக்குமா இப்படி? இந்த அநியாயம் தமிழ்நாட்டை தவிர வேறு எந்த காவல்துறை செய்யும் நீங்கள் நினைக்கிறீங்க? இவ்வளோ பெரிய அநீதி நடக்குது. இன்றைக்கே கூட பேசிய பிறகு சரி உங்களுக்கு நான் அக்னாலஜ்மெண்ட் தர சொல்கிறேன் அப்படின்னு கமிஷனர் சொல்கிறார், எஃப்ஐஆர் போட சொல்கிறேன்னு சொல்லலை. இதுதான் நிலைமை. அப்போ தமிழக காவல்துறை இந்த மாதிரி பயங்கரவாதிகளை ஆதரித்தால் நாளைக்கு எங்களுடைய சமூகம் பாதிக்கும், எங்களுடைய இஸ்லாமிய இளைஞர்கள் பாதிப்பாங்க, நாளைக்கு ஒட்டுமொத்த சமூகமும் மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்குள்ளாகும். இது சும்மா போற போக்கில் கிடையாது. இதனுடைய பாதிப்பு எங்கு பார்த்தாலும் இஸ்லாமியர்களுக்கு வீடு தர மாட்டேங்கிறாங்க, இஸ்லாமிய மக்களுக்கு வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள்ல வேலை கொடுக்க மாட்டாங்க. இந்த போன்ற பயங்கரவாதத்தை ஆதரித்து போராடி கைது செய்யப்படக்கூடிய இளைஞர்கள் நாளைக்கு அரசு வேலை வாய்ப்புக்கு போகணும்னு முயற்சி செய்தால் அவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, வழக்குகளை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒரு சமூகத்தை பயங்கரவாதத்தின் பக்கம் தள்ளக்கூடிய இந்த பயங்கரவாத அமைப்பை ஆதரிக்கிற வேல்முருகனையும் நெல்லை முபாரக்கையும் தமிழக அரசு, தமிழக காவல்துறை கைது செய்ய வேண்டும். ஒருவேளை கைது செய்யாமல் பயங்கரவாதிகளை பாதுகாக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தினால், அதற்கு முயற்சி செய்தால் நிச்சயமாக நாங்கள் நீதிமன்றத்தை அணுகுவோம். பாரதிய ஜனதா கட்சி நீதியை நீதிமன்றத்தின் மூலமாவது பெறுவோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
எஸ்டிபிஐ கட்சி வந்து தீவிரவாதி எப்படி சார் சொல்றீங்க? எதை வச்சு சொல்றீங்க?
தடை செய்யப்பட்ட அமைப்பு என்று பயங்கரவாத அமைப்புன்னு இந்திய அரசே சொல்லியிருக்கு. அப்புறம் நீங்க எப்படின்னு கேட்குறீங்க? என்ன இது நியாயம்?
இல்ல இல்ல சார், உங்களுடைய கோணத்தில் நீங்க சொல்றீங்களா எப்படின்னா?
இது ஏன் கோணம் இல்லைங்க. இந்திய அரசு தடை செய்யப்பட்ட அமைப்புகள் பட்டியலில் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்ற பயங்கரவாத அமைப்பை சேர்த்திருக்கிறார்கள். இது வேலூர் இப்ராஹிமுடைய தனிப்பட்ட எண்ணமோ தனிப்பட்ட யோசனையோ கிடையாது. இது இந்திய அரசு சொல்லியிருக்கிறது.
இது வந்து நீதிமன்றத்தில்.
இந்திய அரசுக்கு எதிராக இங்கு தமிழகத்தில் செயல்படுகிறார்கள் என்றால் அதை தடுப்பது காவல்துறையின் கடமை. தடுக்காவிட்டால் நீதிமன்றத்தை நோக்கி செல்வோம். நன்றி.